Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஆக்சுவலாவே நம்மளுடைய ஹேர் இருக்கு இல்லையா, அது எல்லாமே டெட்டான ஒன்றுன்ற மாதிரி தான் சொல்றாங்க. கொஞ்சம் கீழே வந்தோம்னா ஃபாலிகல்ஸ், ஹேர் ஃபாலிகல்ஸ் இருக்கு இல்லையா, இதெல்லாமே அலைவ்ல தான் இருக்கும். இந்த ஃபாலிகல்ஸ்லேருந்து வரக்கூடிய எல்லா ஹேருமே டெட் செல்ஸ் தான். அப்போ அதை டெட் ஹேர் தானே சொல்ல முடியும். இது மட்டும் கிடையாது, நெயில்ஸுக்கும் இதே பிரின்சிபல் தான். ஆக மொத்தத்தில் ஹேர்ஸும் சரி நெயில்ஸும் சரி, இது ரெண்டுமே புரோட்டீன் அண்ட் கேரோட்டினால ஆனது. நிறைய ஜீன்ஸ்ல நம்ம எல்லாருமே டைனியா ஒரு பாக்கெட்டை பார்ப்போம்ல, பாக்கெட்டுக்கு மேலே. இது எதுக்குன்னு யாராவது யோசிச்சிருக்கோமா? சரி, நம்ம எல்லாம் சில்லற காசு போடுறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாவே அதை எதுக்காக உருவாக்குனாங்க அப்படின்னா, டைனி வாட்சஸ்லாம் நிறைய பேர் வச்சிருப்பாங்கல்ல, அதான் நம்ம இப்படி பிடிச்சோம்னா டிங் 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 நாடிட்டு இருக்குமே, அந்த வாட்ச் எல்லாத்தையுமே ஹோல்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஜீன்ல இருக்கக்கூடிய குட்டியான பாக்கெட்டை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் அந்த வாட்சை யாருமே யூஸ் பண்றது கிடையாது, எல்லாருமே நம்ம ஹேண்ட் வாட்சுக்கு மாறிட்டோம். பட் இருந்தாலும் இப்போ வரைக்கும் அந்த பாக்கெட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. ரீசன் என்னன்னா, அது பார்க்கறதுக்கு ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு அப்படின்றதுனால அந்த ஜீனுடைய பேட்டர்னை அப்படியே கண்டினியூ பண்றாங்க. டெர்மினேட்டர் அப்படின்ற ஒரு படம் இருக்கும், நம்ம எல்லாருமே பார்த்து ரசிச்சிருக்கோம். அதுல ஆர்னால்டு எப்படி நடிச்சிருப்பாரு, அதுல இருக்கக்கூடிய அந்த ரோபோட் எந்த அளவுக்கு மேசிவான ஒரு விஷயம் பண்ணிருக்கோம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். மிரண்டு போயிருக்கோம் அந்த படத்தை பார்த்து. ஆனா அந்த படத்துடைய ஸ்கிரிப்டை வெறும் ஒரு டாலருக்கு வித்திருக்காங்க அப்படின்னா நூறு ரூபா கூட கிடையாது நம்ம ஊர் மணிக்கு. இருந்தாலும் கோடி கோடியா வசூல கூச்ச ஒரு படம்னு சொல்லலாம். ரொம்ப குயிக்கஸ்டான ஒரு கமர்ஷியல் ஃபிளைட் ஒன்று இருக்கு, ரொம்ப அதிக நேரம் டிராவலும் ஆகாது. அது இருக்கக்கூடிய இடம் ஸ்காட்லாண்ட்ல. ஸோ இதுதான் இந்த வேர்ல்ட்லேயே ரொம்ப ஷார்டஸ்ட் அண்ட் குயிக்கஸ்ட் ஃபிளைட் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கமர்ஷியல் ஃபிளைட் வந்தபோது அதோடைய டியூரேஷன் வெறும் இருபத்தி மூணு நிமிஷம் தான் இருந்திருக்கு. இப்பெல்லாம் அப்படியா, நம்ம நினைச்சா எந்த இடத்துக்கு வேணா பறக்கலாம், எவ்வளவு நேரம் வேணா பறக்கலாம் அப்படின்ற லெவல்ல விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு. நம்மளுடைய உலகத்துல டைனோசர்ஸ்லாம் இருந்துச்சு, இதெல்லாம் வாழ்ந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே. உலகம் ரொம்ப பெருசு. இப்போ வரைக்கும் குட்டி குட்டி கிரீச்சர்ஸ் எல்லாம் அந்த டைனோசர்ஸோடைய எவாலுவேஷன் தான் அப்படின்லாம் சொல்றாங்க. சரி, அதில் ஒரு பக்கம் இருந்தாலும் டைனோசர்ஸ்லாம் நம்ம உலகத்துல இருக்கும்போது மூணுலையும் பார்த்தோம்னா இப்போ வால்கனோஸா பிரிச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த டைம்ல அதெல்லாம் நடந்திருக்கலாம். இப்போ பார்க்கும் போதும் வால்கனோஸ் எல்லாம் வெடிச்சு ஓஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படிதான் பார்க்கறதுக்கு இருக்கு. ஒருவேளை அதெல்லாம் உண்மையா தான் இருக்குமோன்ற மாதிரி நாமளே டவுட்டா தான் ஃபீல் பண்றோம். பிரமிட்ஸ் எல்லாம் எங்க அதிகமா இருக்கும்? என்னப்பா இதுல கேள்வி, ஈஜிப்ட் தான்ப்பா அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். ஈஜிப்ட் பிரமிடுக்கு ஃபேமஸ் மட்டும்தான். உண்மையாலுமே சுடான்ல தான் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய கண்ட்ரிஸை விட இந்த கண்ட்ரியில தான் பிரமிட்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி பார்த்தா ஈஜிப்ட் நீங்க அதிகமா வாழ்ந்தாங்களா அப்படின்றது டவுட் தான். ஆனா அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி எல்லாருமே கட்டுங்கடா அப்படின்ற மாதிரி ஈஜிப்டை கட்டியிருப்பாங்க போல. நம்மளுடைய சர்க்குலரி சிஸ்டம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் அப்படியே ரோடு கணக்குல அளக்கணும் அப்படின்னா ஆறாயிரம் மைல்ஸ் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய பாடியில சர்க்குலர் சிஸ்டம் இப்போ வரைக்கும் ஆக்டிவ்லேயே இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.